ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத பகுதியானது தாவீது கோலியாத். தாவீதுக்கும் கோலியாத்துக்கும் நடந்த யுத்தம் ஒரு தனி மனிதனுக்காக யுத்தமாக இருந்தது. ஏன் அது ஒரு தனி மனிதனாக யுத்தமாக இருந்தது? நாம் எல்லாரும் கோலியாத்து தாவீது வீழ்த்தினான் என்பதை மாத்திரம் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அது தாவீதுக்கும் கோலியாத்துக்கும் உள்ள போராட்டம் அல்ல. அது பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேல் தேசத்துக்கும் உள்ள போராட்டமாக இருந்தது. அங்கே ஒரு போராட்டம், இரு நாடுகளுக்கு இடையிலான ஒரு போராட்டம், இரு மனிதர்களுக்கான ஒரு போராட்டமாக ஆனது. ஏன்? அந்நாளிலே இரண்டு படைகளுக்கு இடையே போர் புரிய முடியாவிட்டால், அதற்கு ஏதாவது தடைகள் இருக்குமானால், இப்படி ஒற்றைக்கு ஒற்றை ஒருவருக்கு ஒருவர் போரிட்டு அதில் யார் வெற்றி பெற்றார்களோ அந்த நாட்டுக்காரனுக்கு எதிரி நாட்டுக்காரன் அடிமையாவான் என்பது அந்நாளிலே போர் விதிமுறைகளில் ஒன்று. ஆனால் இங்கே பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேல் தேசத்திற்கும் யுத்தம் நடைபெற்ற போது அந்த யுத்தம் நடக்க முடியாத அளவுக்கு நடுவிலே ஒரு பள்ளத்தாக்கு இருந்தது. இரண்டு பக்கமும் மலை. ஒரு பக்கம் மலையிலே யூத படைகள், இன்னொரு பக்கம் பெலிஸ்தருடைய சேனைகள். ஆகவே இந்த பள்ளத்தாக்கிலே யார் மலையிலிருந்து கீழே இறங்கினாலும் மலையிலே உள்ளவர்கள் எளிதாக மற்றவர்களை வீழ்த்தி விடுவார்கள். ஆகவே யார் இறங்குவது என்று யாரும் இறங்காதனாலே அது ஒரு தனி மனிதன போராட்டமாக ஆனது. ஆகவே இந்த தனி மனிதன போராட்டம்தான் கோலியாத் தாவீதுடைய யுத்தமாக மாறியது என்பதை அறிவோம். நமக்கு எல்லாம் அநேகருக்கு தெரிந்தது, கோலியாத்தை தாவீது வீழ்த்தினான். அது மாத்திரமே ஒரே கல்லால் வீழ்த்தினான் என்பது மாத்திரமே தெரியும். ஆனால் ஏன் அந்த இரு நாடுகளுக்கு இடையான போர் ஏன் இரு மனிதர்களுக்கு இடையான போராக மாறினது? ஆகவே இந்த காரியத்தை குறித்து 1 சாமுவேல் புஸ்தகத்தில் 17ஆம் அதிகாரத்தில் நாம் 1வது வசனத்திலிருந்து அதை படித்து பார்த்தால் அதை முதல் 3 வசனங்கள் இதை மிக தெளிவாக சொல்லியிருப்பதை நாம் அறியலாம். ஆகவே மலையிலே உயரமானத்தில் இருந்து போருக்கு புரியும் போது மலைக்கு எதிராக ஏறுகின்றவர்கள் தோல்வி உறுதி என்பது இது இயற்கையினால் இருக்கும் ஒரு சமமான போர் அல்ல. இது ஒருவருக்கு இயற்கையின் சூழ்நிலையின் வாய்ப்பு, மற்றொருவருக்கு அது பாதிப்பு. இதனால்தான் அங்கே இரண்டு நாடுகளுக்கு இடையான போர் இரண்டு மனிதர்களுக்கு இடையான போராக மாறியது என்பதை நாம் வேதத்தின் மூலமாகவே அறிந்து கொள்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். ஸ்தோத்திரம்.